என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் உனக்கு ஒரு எச்சரிக்கையான பதிவோடு உன்னை சந்திக்க வந்திருக்கிறேன். தினமும் உன் வீட்டை ஒருவர் நோட்டமிட்டு கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார். அசம்பாவிதத்தை விளைவித்து விட வேண்டும் என்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நோட்டமானது அதனால் யார் என்று இந்த கருப்பன் உனக்கு சொல்லிவிட்டேன். ஆனால் நிச்சயமாக இதிலிருந்து நீ தப்பித்துக் கொள்வாய். ஒருவர் இல்லத்தை நோட்டமிடுவது என்பது ஒன்றும் சாதாரண காரியம் கிடையாது. அதை நான் சர்வ சாதாரணமாக எடுத்துவிட்டு சென்று விடவும் முடியாது. இது மிகவும் தவறான ஒரு செயல். இந்த செயல் எதனால் நடந்தது, இவர்களுக்கு என்ன வேண்டும், உன் இல்லத்தில் என்ன நடக்க வேண்டும் என்பதை இவர்கள் ஆசைப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நிச்சயமாக இந்த நொடியிலிருந்து இந்த கருப்பன் இடத்திலிருந்து தெரிந்து கொள்ளப் போகின்றாய். ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள். உன்னுடைய வீட்டில் உன்னால் நிம்மதியாகவே இருக்க முடியவில்லை. ஏதாவது ஒரு பிரச்சனை, யாருக்காவது ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போவது, மன நிம்மதி இல்லாமல் ஆகுவது. என் பிள்ளையே, இப்போது சண்டைகள் சச்சரவுகள் என்று தெய்வங்களே நிம்மதியாக வணங்க முடியவில்லை. அப்படியே வணங்கினாலும் அதில் நமக்கு திருப்தியாவதில்லை. ஏதாவது ஒரு இடைஞ்சல்கள், ஏதாவது ஒரு இன்னல்கள், யாருடைய வார்த்தைகளாவது அந்த நேரத்தில் நம்மை காயப்படுத்துவது என்று தெரிந்து உன்னை ஏதாவது ஒரு விஷயம் போட்டு அழுத்திக் கொண்டே இருக்கின்றது. இதிலிருந்து என் பிள்ளை எப்படி நாம் மீண்டு வரப்போகின்றோமோ என்று தெரியாமல் என் குழந்தை வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் தான் உன் அப்பன் கருப்பன் இந்த இத்தனைக்கும் காரணம் என்னவென்பதை தெரிந்து கொண்டு உன் முன்னால் வந்திருக்கின்றேன். எல்லா விஷயங்களும் அவ்வளவு சுலபமெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை. எல்லா விஷயத்திற்கும் உன் இல்லத்தை சுற்றி வருகின்ற இவர்தான் காரணம் என்று நான் சொன்னால் நீ நம்பாத சென்று விடுவாய் அல்லவா? என் பிள்ளையே, அவ்வளவு எளிதில் நான் எதையும் உன்னிடத்தில் முழுமையாக கொண்டு வந்து சேர்த்து விடுவதில்லை. ஏனென்றால் என் பிள்ளை, நீ எதற்கெடுத்தாலும் பயப்படுகின்றாய். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதற்கான வேதனைப்படுகின்றாய். எந்த ஒரு முடிவையும் உன்னால் திடீரென்று எடுக்க முடியவில்லை. ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள், ஏதாவது ஒரு வேதனைக்குள் என்று வாழ்க்கை எப்போதும் உன்னை கஷ்டமாகவே சென்று கொண்டிருக்கின்றது. இது இதிலிருந்து நமக்கு எப்போது தீர்வு கிடைக்கும், இதிலிருந்து நான் எப்படி மீண்டு வருவோம் என்று எண்ணி எண்ணி மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த கருப்பன் உனக்கு தருகின்ற இந்த வெற்றி செய்தியிலிருந்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாவற்றையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் உன்னை ஆட்டி படைத்த விஷயங்களும், இத்தனை காலமும் உன்னை வாழ்க்கையில் இருந்து உனக்கு துன்பங்களை கொடுத்த விஷயங்களும் உன் கண் முன்னால் தெரிய வரும்போது யாராக இருந்தாலும் பயம் வரத்தானே செய்யும். ஆனால் அதை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது உன் அப்பன் கருப்பன் நான் அல்லவா? அதனால் தான் பயப்படாமல் தைரியமாக கேள். எதுவாக இருந்தாலும் அதை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு கேள். உன்னால் எதிர்கொள்ள முடியாது என்று எதுவும் கிடையாது. இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே நிச்சயமாக உன்னை ஏதாவது ஒரு வகையில் வாழ வைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். நம்பிக்கை கொண்டு உன்னை இந்த வாழ்க்கையில் எப்போதும் சந்தோஷத்தை எதிர்கொள் என்றும் உன் அப்பன் சொல்லும் போதெல்லாம் என் பிள்ளை அதை கேட்டு நடந்தாய் அல்லவா? ஆனாலும் இந்த பிரச்சனைகள் மட்டும்தான் உனக்கு மிகுந்த வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இது மட்டும்தான் உனக்கு மேலும் மேலும் துன்பங்களை கொடுக்கின்றது. உன்னால் சமாளிக்க முடியாத ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறது. நாம் என்ன சொல்ல வருகிறேன் என்று உனக்கு புரிகிறதா? பிரச்சனைகள் வருகிறது, காரணங்கள் தெரியவில்லை. சோதனைகள் வருகிறது, சுற்றி இருப்பவர்கள் யார் என்று புரியவில்லை. ஆனால் உன் அப்பன் நான் சொல்லும் போது அது உனக்கு தெளிவாக புரிந்துவிடும். எல்லோரும் எளிதில் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து விடுவதில்லை. ஆனால் நீ இந்த கருப்பனை வணங்குவதினாலும் இந்த கருப்பனின் அன்பை பெற்றிருப்பதனாலும் உனக்கு மட்டும் இதெல்லாம் தெளிவாக தெரிகிறது. என் குழந்தையே, நினைக்கலாம் கருப்பன் சற்றென்று ஒரு விஷயத்தை வந்துவிட வேண்டியதுதானே, யார் என்று சொன்னால் நமக்கு நிம்மதியாக இருக்கும். அதை விடுத்து நான் இருக்கிறேன், நான் உனக்காக வாழ்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேரே என்று நீ நினைக்கலாம். என் பிள்ளையே, உனக்கு வேண்டுமானால் இது தேவையில்லாத விஷயமாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் என்னுடைய வார்த்தைகளை கேட்கவும் கருப்பன் நமக்கு ஒரு வாக்கினை கொடுத்து விட்டால் நாம் மனமகிழ்ச்சியோடு இருப்போம் என்று என் மீது உண்மையான அன்பு கொண்டு என்னை தேடுகின்ற பிள்ளைகள் எத்தனையோ பேர். கருப்பனை ஆக்ரோஷத்தோடு கண்டவர்களுக்கு அமைதியாக காணும் போது அப்பனின் வாக்கினை கேட்க அவர்களுக்கு அத்தனை மனமகிழ்ச்சி. இதையெல்லாம் அனுபவிக்க வேண்டிய இவர்கள் வாழ்க்கையில் என்னையே நம்பி இருக்கும் போது நான் அவர்களோடு பேசினால் அவர்களின் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் நிச்சயமாக நல்ல தீர்வு கிடைக்கும். எல்லாம் அவர்களை நல்லபடியாக வாழ வைக்கும். எண்ணற்ற விஷயங்கள், எண்ணற்ற சோதனைகள் என்று இதிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவித்து நிற்கின்றவர்கள் அத்தனை நன்மைகளையும் நான் நிச்சயமாக கற்றுக் கொடுப்பேன். எத்தனை முறை வாழ்க்கையில் விழுந்தோம் என்பது முக்கியமல்ல, எத்தனை முறை அதிலிருந்து எழுந்து வந்தாய் என்பதில்தான் முக்கியம். உனக்கான சந்தோஷம், மன மகிழ்ச்சியும் மனம் வேதனையும் எப்போதும் வாழ்க்கையில் இருக்கக்கூடியது.
அதை நீ எதிர்கொள்ள எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் உனக்கான சந்தோஷம் மட்டுமே நிரந்தரம் என்று எண்ணிக்கொண்டிருக்காமல் எப்போதுமே உனக்கான கஷ்டங்களும் உன்னை நல்லபடியாக வழி நடத்தும் என்பதை புரிந்து கொள். ஒரு கஷ்டம் வரும்போதுதான் சுற்றி இருக்கின்றவர்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஒரு சோதனை வரும்போதுதான் உண்மையானவர்கள் யார் என்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. என் பிள்ளையே, இப்போது உனக்கு வருகின்ற சோதனைகளால் உன்னை சுற்றி வருவது யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் வந்து விட்டதல்லவா? உன்னை இல்லத்தை சுற்றி ஒருவர் வருகிறார் என்பது கூட தெரியாமல் நீ இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக உனக்காக இந்த வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றுதான் அர்த்தம். இனி எல்லாவற்றையும் தாண்டி நீ உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தொட்டுவிடவே வேண்டும். யாரும் இங்கே எந்த தடைகளும் விரித்ததில்லை, எந்த தடங்கல்களை உருவாக்கினதும் இல்லை. அதிலிருந்து உனக்கான நிறைவான விஷயங்களை தேடிக்கொண்டுதான் இருக்கின்றார். கருப்பன் உனக்கு அத்தனையும் நிச்சயமாக கொடுப்பேன். என் குழந்தையே, இந்த கருப்பண்ண சாமி உன் இல்லத்திற்குள் காவலாக நின்று கொண்டிருந்த போது அங்கே அடிக்கடி ஒருவர் வந்து செல்வதை நான் கண்டு கொண்டேன். என் குழந்தையே, அவர்களுடைய நடவடிக்கைகள் எப்போதும் கொஞ்சம் வித்திசரமாகத்தான் இருந்தது. இருந்தாலும் ஒருவர் வந்து சென்றுகின்றவரை ஏன் வருகிறாய், எதற்கு வருகிறாய் என்று கேட்க முடியாதல்லவா? நான் சாதாரணமாக வந்தேன் என்று சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் இப்போது சில காலமாக ஏதோ ஒரு விஷயத்தை உன் இல்லத்திற்குள் வைத்துவிட வேண்டும் என்று இவர்கள் பல முயற்சிகளை செய்து கொண்டிருந்தார்கள். இப்போது ஏனோ மந்திரம் தந்திரங்கள் செய்வது போல உன் இல்லத்திற்குள் செய்வதாக இவர்கள் வந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் என்னவோ அவர்களால் உள்ளே நுழைய முடியவில்லை. அவர்கள் உன் இல்லத்தின் வாசலில் கால் வைக்கவும் முடியவில்லை. உன் இல்லத்தின் வாசலில் இதனை போட்டுவிட வேண்டுமென்று இத்தனை நாள் முயற்சிகளை செய்து முடியாமல் தான் மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருக்கிறார் என்பது இந்த கருப்பனுக்கு தெரிந்துவிட்டது. சரி, இது எந்த எல்லைக்கு எல்லை வரை செல்வார்கள் என்று பார்க்கலாம் என்று நான் நினைத்த போதுதான் இவர்களின் எண்ணங்களை நான் உணர்ந்து கொண்டேன். இவர்களின் செயல்பாடுகளை நான் புரிந்து கொண்டேன். இவர்கள் நினைத்தது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அழிப்பது மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் சந்தோஷத்தையும் உருகுலைப்பதுதான். இது யாராக இருக்க முடியும்? சில காலமாக யார் ஒருவருடன் உனக்கு மனஸ்தாபங்கள் அதிகமாக இருக்கிறது என்று சிந்தித்து பார். இவர் உனக்கு தனக்கு போட்டியாக நினைக்கின்றார். எப்படியாவது உன்னை வீழ்த்திவிட வேண்டும் என்று நினைக்கின்றார். தொழில் ரீதியாகவும் சரி, சொந்த வாழ்க்கையாகவும் சரி, எதிலுமே உன்னை வீழ்த்த வேண்டும் என்கின்ற எண்ணம் இவர்களுக்குள் வந்துவிட்டது. அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்பது இவர்கள் ரீ தீவிரமாக யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு துன்பத்தை கொடுத்து விட்டால் நிச்சயமாக நீ ஒருபோதும் இதிலிருந்து மீண்டு வர மாட்டாய் என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. இந்த எண்ணத்தை உறுதியாக்க அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கைக்கு எதிராக திரும்பிக் கொண்டிருக்கின்றது. ஆனாலும் இவர்கள் நினைத்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில் ஒருபோதும் சாதித்துவிட முடியாது என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. அதற்கு என்ன காரணம் என்பதையும் தெரியுமா? ஆனால் அவர்கள் நினைத்து விட்டார்கள். நாம் செய்கின்ற விஷயங்கள் தான் இங்கு இருப்பதில்லையே மிகப்பெரியது. நாம் செய்வது போல மந்திரங்களை எல்லாம் வேறு யாராலும் தடுக்க முடியாது என்று. ஆனால் உண்மையான விஷயம் என்னவென்றால், உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்த பிறகு அவர்களால் உள்ளே நுழைய முடியவில்லை. அடுத்ததாக அடுத்தடி எடுத்து வைக்க முடியவில்லை. அப்படி என்றால் அதற்கு என்ன காரணம்? உன் இல்லத்தின் வாசலில் தெய்வங்கள் நிற்பதுதான் எல்லாவற்றிற்கும் காரணம். நீ கருப்பன் சொல்லும் போது பயந்தாய் அல்லவா, யாரோ உன் இல்லத்தை நோட்டமிடுகிறார் என்று சொன்னவுடன் மனம் பதற்றமடைந்தாய் அல்லவா? இறுதியில் உனக்கு என்ன செய்தி கிடைத்தது என்று பார்த்தாயா? என்னதான் நினைத்து உன் இல்லத்தை நோட்டமிட்டாலும், எந்த எண்ணங்களோடு உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வந்தாலும் அதிலிருந்து அவர்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கப் போவதில்லை என்பதுதான் மிக சிறந்த உண்மை. ஏனென்றால் இவர்கள் நினைத்தது போல இங்கு எதுவும் நடக்காது என்பது இன்னும் அவர்களுக்கு புரியவில்லை. ஏதோ ஒரு தடங்கல்கள் ஏற்படுகிறது என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். என்றாவது ஒரு நாள் நாம் நினைத்ததையெல்லாம் சாதித்து விட வேண்டும். இவர்கள் எதற்கும் நமக்கு போட்டியாக இல்லாதபடி இவர்கள் வாழ்க்கையை நாம் நீர் மூழ்க மூலமாக்கிவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டு இவர்கள் செய்கின்ற இந்த செயல்கள் நிச்சயமாக யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அவர்கள் செய்கின்றார்கள், ஆனால் செய்யாமல் போகின்றார்கள். ஆனால் மனதிற்குள் நினைத்து விட்டார்கள் அல்லவா, இப்படி ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று இவர்கள் தோன்றிவிட்டதல்லவா? அப்படியானால் அதனை வேறறுக்க வேண்டியது இந்த கருப்பனின் கடமை. இதற்கு மேலும் அதை வளர விட்டோமானால் அவர்கள் செய்வதையெல்லாம் உன் வாழ்க்கையில் திறமையாக செய்து விடலாம் என்று எண்ணி விடுவார்கள். இந்த கருப்பனின் துணை உன் வாசலில் இருப்பதை அவர்களுக்கு உணர்த்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இன்று இரவு உன் அப்பன் இந்த கருப்பனிடத்திலிருந்து அவர்களுக்கு தண்டனை கிடைக்கப் போவது உறுதி. எக்காரணம் கொண்டும் இதையெல்லாம் நினைத்து உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் உன் இல்லத்தின் வாசலில் உனக்கு காவலாக நிற்பது உன் அப்பன் கருப்பண்ண சாமி நான் மட்டுமல்ல.
உன்னுடைய இஷ்ட தெய்வமும் உன்னுடைய குல தெய்வமும் அங்கே காவலாக நிற்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. யாராக இருந்தாலும் உன்னை நட்டாற்றில் விட இங்கு தயாராக இல்லை. எல்லா தெய்வங்களும் உன்னை சுற்றி காப்பாற்றி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற சந்தோஷத்தை உன்னிடத்தில் கொடுக்க வேண்டும் என்றுதான் முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இது போன்ற தீ எண்ணங்கள் கொண்டவர்களை எல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கு நல்லது நடக்கிறது என்பதை புரிந்து கொள். நான் உன் இல்லத்தின் வாசலில் காவலுக்கு நிற்கும் வரை எந்த ஒரு தீய சக்திகளும் உள்ளே நுழைந்து விட முடியாது. அதே நேரத்தில் என்றும் நீ என்னை மறக்கின்றாயோ என்று இந்த கருணை ஒரு பெண் உன் வாழ்க்கையில் இருப்பதை மறந்து நிற்கின்றாயோ, அப்போது உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் தானாகவே உனக்கு கெடுதலை ஏற்படுத்திவிடும். ஏன் தெரியுமா? என் பிள்ளையே, நான் இருக்கின்ற பாதுகாப்பில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நானே அங்கு இல்லை என்றால் இவர்களின் ஆட்டம் அதிகரித்துவிடும். நான் மட்டும் என்று சொல்ல வரவில்லை. உன்னுடைய தெய்வங்கள், உன்னுடைய குல தெய்வங்கள், உன்னுடைய இஷ்ட தெய்வங்கள் என்று யாராக இருந்தாலுமே அவர்கள் அங்கு நிற்பதற்குரிய மரியாதையை நீ அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதற்காக அவர்களுக்கு அதை செய் இதை செய் என்றெல்லாம் சொல்லவில்லை. அவர்களின் மீது நம்பிக்கை வை என்று மட்டும்தான் சொல்கின்றேன். நமக்கு கிடைக்கும், நாம் வாழ்க்கையில் நடக்கும் என்கின்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருந்து விட்டாலே போதும். இந்த வாழ்க்கையில் நீ எதிர்நோக்குகின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை தேடி வரும். இது போன்ற துர்சக்திகளும் தீய சக்திகளும் உன் இல்லத்தில் நுழைந்து விடாமல் அவர்கள் தடுத்து நிறுத்துவார்கள். என் பிள்ளையே, பயப்பட வேண்டிய நேரம் அல்லவா? துணிச்சலோடு நிமிர்ந்து நிற்க வேண்டிய நேரம். யார் உன்னை எந்த ஒரு விஷயத்திற்காக எதிராக நினைத்து இதை செய்ய நினைத்தார்களோ அவர்கள் முன்னிலையில் அந்த விஷயத்தில் நீ முன்னேறி காட்டு. உன்னுடைய தொழில் சம்பந்தமான விஷயமாக இருக்குமாயின் உன்னுடைய தொழிலில் நீ மேலும் மேலும் வளர்ந்து காட்டு. அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திக்க தொடங்கு. இத்தோடு எதையும் நிறுத்திவிட முடியாது என்பதில் கவனமாக இரு. எல்லாவற்றையும் தாண்டி உனக்காக மகிழ்ச்சியையும் உனக்கான வெற்றியையும் நீ உன்னிடத்தில் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பாய் என்பதில் உன் மீது எனக்கு உனக்கு நம்பிக்கை வந்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற அத்தனை விஷயங்களும் நல்ல விஷயங்களாகத்தான் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். யாராக இருந்தாலும் அதன் பிறகு உன் வாழ்க்கைக்குள் உனக்கு இடைஞ்சலாக வர முடியாது. அவர்கள் நினைத்தாலும் அதை நடத்திவிடவும் முடியாது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். இனி உனக்கு கஷ்டம் இல்லை. இனி இவர்களால் உனக்கு பிரச்சனைகள் இல்லை. அப்படியே வந்தாலும் உன் அப்பன் நான் நட தடுத்து நிறுத்தி விடுவேன். இது போன்ற மனிதர்களும் உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உன் அப்பன் இதை சொல்லியிருக்கிறேன் என்பதை முதலில் உனக்கு நினைவில் இருக்கட்டும். தேவையில்லாத விஷயமோ தேவையில்லாத விஷயங்களோ என்பதை நீ முடிவு செய்யக்கூடாது. அப்பனுக்கு தெரியும் அல்லவா இதை உன்னிடத்தில் எப்படி சேர்க்க வேண்டும் என்று. நான் இன்று சொல்லியதனால்தான் இது போன்ற ஒரு விஷயம் உன் இல்லத்தில் தினமும் நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்வாய். இல்லை என்றால் நீ இவர்களை எல்லாம் நல்லவர்கள் என்று நல்லவர்கள் என்றல்லவா நம்பிக்கொண்டிருப்பாய். இனியாவது கவனமாக இருக்க வேண்டிய இடத்தில் கவனமாக இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடத்த வேண்டிய இந்த கருப்பன் உன் இல்லத்தில் நிற்கும் போது எதற்கும் அஞ்சாதே, உனக்கு நல்லதே நடக்கும். குழந்தையே, எப்போதுமே இந்த பிரச்சனைக்குள் சிக்கி தவிர்த்து கொண்டிருக்கும் போது இந்த வாழ்க்கை உனக்கு தர வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களுமே நிச்சயமாக ஒரு சேர தந்து கொண்டிருக்கின்றது என்பதை முதலில் புரிந்து கொள். நாம் இருந்து இந்த வாழ்க்கைக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் பெறுவதற்கு நம்மால் ஆன ஒவ்வொரு முயற்சிகளையும் செய்யும் போதெல்லாம் எங்கிருந்தோ எல்லோ விஷயங்களையும் தெரிந்தது போல நாம் அடுத்தடுத்து என்ன செய்ய போகிறோம், இந்த வாழ்க்கையில் நாம் அடுத்தடுத்து எந்த அடியை எடுத்து வைக்க போகின்றோம் என்பது எல்லாம் உனக்கு முழுமையாக தெரிவதற்கு முன்பா முன்பாக இன்னொருவருக்கு தெரிகிறது என்றால் அதுவும் உன்னுடைய துரோகிக்கோ உன்னுடைய எதிரிக்கோ இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிகிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை இதையெல்லாம் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் நாம் நிச்சயமாக என்னவென்று உணர வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, ஒவ்வொரு நொடி பொழுதிலும் உன் அப்பன் கருப்பன் நான் உன்னோடு வருகின்ற இந்த நேரம் என்பது உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உண்மைகளும் கட்டுப்படும். உனக்கான ஒவ்வொரு நன்மைகளும் கட்டுப்படும். எப்போதும் தெளிவில் வந்து கொண்டே இருக்கட்டும். தேவையில்லாத எந்த ஒரு செயல்களையும் நினைத்து நினைத்து என் பிள்ளை வருந்தி கொண்டிருக்காதே. என் குழந்தையே, எப்போதும் நமக்குள் தோன்றுகின்ற விஷயம் என்னவாக இருக்கிறது என்று தெரியுமா? எப்போதுமே என் குழந்தை நீ நினைக்கின்ற விஷயம் என்னவாக இருக்கின்றது என்று தெரியுமா? நம்மை சுற்றி சுற்றி வருகின்ற சூழ்நிலைகள், நம்மை சுற்றி சுற்றி வருகின்ற சோதனைகளும் நமக்கு அறிவதற்கு முன்பே இவர்கள் எப்படி தெரிகிறது என்று தெரியுமா? நாம் வாழ்க்கையில் நாம் இதைதான் செய்ய போகிறோம் என்று நாம் வீட்டில் தானே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக இவர்களுக்கு என்ன தெரிய வந்தது என்பது போன்ற கேள்விகள் எல்லாம் உனக்குள் இருக்கின்றதல்லவா? என் குழந்தையே, இதுதான் குழந்தையே இதுதான் உடன் பிறந்த உறவை ஆட்டி படைத்த தீய சக்தி. இதனால் தானே இந்த விஷயங்களை எல்லாம் வெளியில் சொல்கிறது. உன்னுடைய இரத்த உறவு இதையெல்லாம் தெரிந்து கொண்டு அவரிடத்தில் அத்தனை விஷயங்களையும் வெளிப்படையாக சொல்லிவிடுகிறார்கள். அவரிடத்தில் அத்தனை விஷயங்களையும் என்னவென்று வீட்டில் இருந்து கொண்டு போய் சொல்லிவிடுகிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்று தெரியுமா? இவர்கள் நினைத்தது போல அவர்களோடு பேச வேண்டும். இவர்கள் எண்ணியது போல எப்போதும் அவர்களோடு பேசிக்கொண்டிருக்க வேண்டும். அதற்கு இவர்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம், நாம் அவர்களோடு பேச வேண்டும். ஏனென்றால் நம் வீட்டில் நடக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் சொன்னோமானால் அவர்கள் சுவாரஸ்யமாக அதையெல்லாம் கேட்பதற்காக இவர்களோடு பேசுகிறார்கள். அதாவது உன்னுடைய சொந்தங்கள் துரோகிகள் உன் வீட்டில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லும் போது அவர்கள் அதனை தெளிவாக கேட்டு தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக உன் அன்பை காட்டுவது போல நடித்து கொண்டிருக்கிறார்கள். இதை உண்மை என்று நம்புகின்ற உன் வீட்டில் இருக்கின்ற உன்னுடைய குடும்பங்கள் இவர்கள் பேசுவதையெல்லாம் உண்மை என்று நம்பிக்கொண்டு உன் வீட்டில் இருக்கின்ற பல விஷயங்களை பற்றி அப்படியே சொல்லி விடுகின்றார்கள். இதனால் என்ன நடக்கும் எது நடக்கும் என்று தெரியாமல் அவர்கள் உணர முடியாமல் போயிருந்தாலுமே ஓரளவிற்கு நம்மால் கணித்துவிட முடியும் அல்லவா? இப்படி எப்போதும் அடுத்தவர்களின் குடும்பத்தில் என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதை இவர்கள் கண்காணித்துக் கொண்டு நோட்டமிட்டு கொண்டிருக்கின்ற இவர்களின் வேலையாக இருக்கிறது. இதைதான் கருப்பன் உன்னிடம் வந்து சொல்ல வேண்டும் என்று உனக்கு காவலாக நின்று கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இனிமேலாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் இருக்கும் வரை எதையும் உன்னை செய்ய முடியாது என்பதை நீ தெரிந்து கொண்டாலே போதும். உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றும் என்றென்றும் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும்.